அவசர கால கச்சா எண்ணெய் சேமிப்பு திட்டத்தின் மூலம் ரூபாய் 5000 கோடியை இந்தியா மிச்சப்படுத்தியுள்ளது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலங்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் திங்கட்கிழமை அளித்த எழுத்துப்பூர்வ பதிலில் கூறும்போது, கடந்த ஏப்ரல் மே மாதங்களில் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை நிலவரம் மிகவும் குறைந்திருந்த போதும் 1.67 கோடி பேரல்கள் கச்சா எண்ணெயை இந்தியா வாங்கியது. இவ்வாறு வங்கி வைத்த கச்சா எண்ணெய் பேரல்களை விசாகப்பட்டினம், மங்களூரு, படூர் ஆகிய 3 நகரங்களில் அவசரகால கச்சா எண்ணெய் சேமிப்பு திட்டத்தின் கீழ் பூமிக்கு அடியில் அமைக்கப்பட்டிருக்கும் பாதுகாப்பான அமைப்புகளில் நிரப்பி வைத்தது. சர்வதேச சந்தையில் கடந்த ஜனவரி மாதம் ரூபாய் 4380 என்ற அளவில் இருந்த ஒரு பேரல் கச்சா எண்ணெய் விலை இந்தியா வாங்கி சேமித்து வைத்த ஏப்ரல் மே மாதங்களில் ரூபாய் 1387 என்ற அளவில் குறைந்து இருந்தது. இதன் மூலம் 5069 கோடி மிச்சப்படுத்தப்பட்டுள்ளது என்று அவர் பதிலளித்துள்ளார். கொரோனா பரவல் காரணமாக சர்வதேச அளவில் பொது முடக்கம் அறிவிக்கப்பட்ட காரணத்தால் கச்சா எண்ணெய் தேவை வெகுவாக குறைந்து சர்வதேச சந்தையில் அதன் விலை கடந்த 20 ஆண்டுகளில் எப்போதும் இல்லாத அளவிற்கு ஏப்ரல் மே மாதங்களில் குறைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.